வணக்கம். சொல்ல வேண்டியதை எல்லாம் தர்மபுத்திரரே சொல்லிவிட்டார் என்றாலும் நானும் என் அபிப்பிராயத்தைக் கூற விரும்புகிறேன் என்ற பீடிகையுடன் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தனது கருத்தைச் சொல்ல ஆரம்பித்தார். திருதராஷ்டிரருக்கு ஏற்பட்டுள்ள பேராசை காரணமாகவோ அல்லது எங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் காரணமாகவோ இவ்விஷயத்தில் சமாதானம் தேவையில்லை என்று நீர் நினைப்பதாக எனக்குத் தோன்றுகிறது. நீர் நினைத்தால் கௌரவர்களுக்கு கெடுதல் செய்யாமலேயே எங்களுக்கு நன்மை செய்ய முடியும். அது உங்களால் இயலாத காரியமல்ல. எங்களுக்கு நியாயம் கிட்டும் வகையில் உங்கள் பிரயாணம் அமைய வேண்டும். அதே சமயத்தில் கௌரவர்களுக்கு எந்தத் தீங்கும் வராத வழியை நீங்கள் கைக்கொள்வது முறையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னைப் பொறுத்த வரையில் சமாதானம் ஏற்பட்டாலும் சரி அல்லது சண்டை ஏற்பட்டாலும் சரி, அதை ஏற்க நான் தயாராக இருக்கிறேன். எங்களிடம் உள்ள அன்பின் காரணமாகவே நீங்கள் இப்போது பயணத்தைத் தொடங்கப் போகிறீர்கள். கௌரவர்களுடைய நாசம்தான் சிறந்த தீர்வு என்று உங்களுக்குத் தோன்றினால் அதற்கான வழிமுறையையே நீங்கள் கைக்கொள்ளுங்கள். எங்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் செய்வது நல்லதாகவே இருக்கும் என்ற நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் உண்டு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பதில் கூறினார். சமாதானம், போர் என்ற இரண்டு வழிமுறைகளிலும் உள்ள நிறை குறைகளை ஆராய்ந்து நான் செயல்படுகிறேன். ஒரு நிலம் நன்றாக சீர்திருத்தப்பட்டு நல்ல முறையில் உழவிடப்பட்டாலும் கூட மழை இல்லை என்றால் அதில் எதுவும் விளையப் போவதில்லை. அங்கே மனித முயற்சி பலனளிப்பதில்லை. ஆனால் நல்ல மழை இருந்தும் கூட ஒரு நிலம் உழப்படவில்லை என்றாலோ நன்றாக கவனிக்கப்படவில்லை என்றாலோ அங்கும் பலன் விளைவதில்லை. ஆகையால் உலகத்தில் சாதனை என்பது மனித முயற்சி, தெய்வ அருள் இரண்டையும் பொறுத்திருக்கிறது. இப்பொழுது நான் என்னால் இயன்ற அளவில் முயற்சி செய்கிறேன். தெய்வத்தின் எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. துரியோதனன் சமாதானத்துக்கு சம்மதம் தெரிவிப்பார் என்று நான் நினைக்கவில்லை. அவர் அழிந்தால்தான் உங்களுக்குரிய ராஜ்யம் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். துரியோதனன் தர்மபுத்திரரின் வார்த்தைகளை கேட்கப் போவதில்லை. அப்படி அவற்றை நிறைவேற்ற அவர் முன் வராவிட்டால் போரில் அவரை கொல்வதைத் தவிர உங்களுக்கு வேறு வழி இருப்பதாக நான் நினைக்கவில்லை. இரு தரப்பிலும் போருக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமாதானம் ஏற்படக்கூடும் என்று நீங்கள் எல்லாம் நினைப்பது எனக்கு விந்தையாகத்தான் இருக்கிறது. கௌரவர்களுடன் சமாதானம் ஏற்படும் என்று நான் நம்பவில்லை. அதை விரும்பவும் இல்லை. என்று நீ அவர்களை அழிப்பதாக அந்த சபையில் சபதமிட்டாயோ அன்றே அவர்கள் அழிந்தாயிற்று என்றுதான் நான் கருதுகிறேன். கிருஷ்ணர் இவ்வாறு பேசிய பிறகும் கூட நகுலன் சமாதானத்தை வெறுக்காமல் அதற்கான வழிமுறைகளையே நாட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவர் கூறினார், என் அபிப்பிராயத்தைக் கேட்பதற்கு முன்பாக எங்களுடைய பகைவர்களின் அபிப்பிராயத்தை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்வது நல்லதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நாம் ஒரு விதமாக தீர்மானம் செய்கிற விஷயம் வேறு விதமாக முடிந்து விடுகிறது. ஆகையால் காலத்தின் போக்கையும் மற்றவர்களின் மனப்பக்குவத்தையும் அறிந்து நாம் செயல்பட வேண்டும். மனிதர்களின் மனம் நிலையற்றதாகவே இருக்கிறது. எங்களையே எடுத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் காட்டில் வசித்தபோது ராஜ்யம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு வரவில்லை. அந்த ஆசையே இருக்கவில்லை. இப்பொழுதோ அந்த ஆசை எங்களுக்கு பெரிதாக வந்துவிட்டது. நாங்கள் காட்டிலிருந்த போது கவனிக்காமல் இருந்தவர்கள் கூட இப்பொழுது தங்களுடைய படைகளுடன் எங்களோடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனித மனம் எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதை நாம் உணர்கிறோம். துரியோதனனுக்கு எந்த விதமான மன வருத்தத்தையும் ஏற்படுத்தாமல் இனிமையான வார்த்தைகளையே அவரிடம் சொல்லுங்கள். அதற்கு அவர் மசியாமல் போனால் நமது பலத்தை கூறி அவரை அச்சுறுத்துங்கள். பீஷ்மர், துரோணர் போன்றவர்கள் அந்த சபையில் துரியோதனனுக்கு நல்ல புத்தி கூறுவார்கள். ஆகையால் சமாதானத்துக்கு முயற்சி செய்யுங்கள். நகுலன் இப்படி கூறியதை சகாதேவன் ஏற்கவில்லை. தப்பி தவறி கௌரவர்கள் சமாதான வழியை ஏற்க இசைந்தாலும் கூட நீர் அதற்கு ஒப்புக் கொள்ளக்கூடாது. யுத்தம்தான் நடக்க வேண்டும். அவர்களுடைய சபையில் திரௌபதி பட்ட பாட்டை என்னால் மறக்க முடியாது. எங்கள் ஐவரில் மற்ற நால்வரும் தர்மத்தின் பாதையை அனுசரித்தாலும் கூட நான் தர்மத்தை விட்டு விட்டாவது போரில் அவர்களை கொல்லத் துடிக்கிறேன். ஒன்று, நாங்கள் முன்பு போல காட்டிலேயே வாழ வேண்டும். அல்லது அஸ்தினாபுரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி புரிய வேண்டும். இதைத் தவிர மூன்றாவது வழி ஒன்றிருப்பதாக நான் அறியவில்லை. இதுவே என் கருத்து. இதையடுத்து சாத்யகி முதலானோர் சகாதேவன் கருத்தையே ஆதரித்து பேசினார்கள். வீரர்கள் அனைவரும் போர் முழக்கம் செய்தார்கள். அதன் பிறகு திரௌபதி அழுது கொண்டே பேசினாள். ராஜ்யத்தில் பங்கு தராமலேயே சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று துரியோதனன் முனைந்தால் அந்த சமாதானம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நல்ல வார்த்தைகளால் கௌரவர்களிடம் எதுவும் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. ஆகையால் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் தயவு காட்டவே கூடாது. யுத்த களத்தில் கௌரவர்களுக்கு நல்ல பாடம் கற்பித்தால்தான் பாண்டவர்களுக்கு நன்மை உண்டாகும். க்ஷத்திரியர்கள் அனைவருக்கும் நற்கதி கிட்டும். கொல்லத்தகாதவனை கொன்றுவிட்டால் என்ன பாவம் உண்டாகுமோ அதே பாவம் கொல்ல வேண்டியவரை கொல்லாமல் விட்டால் உண்டாகும் என்று பண்டிதர்கள் கூறுகின்றனர். நீங்கள் உயிரோடு இருக்கும் போது, பாண்டவர்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கும் போது பலர் நிறைந்த சபையில் என் கூந்தலை பிடித்து இழுத்து பெரும் துன்பத்தை எனக்கு அவர்கள் உண்டாக்கிய நிகழ்ச்சியை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அந்த பாவிகளின் சபையில் நான் அடிமையாக நடத்தப்பட்டேன். அர்ஜுனனுடைய புகழ்பெற்ற வில், பீமனுடைய மகிமை பொருந்திய பலம் இவையெல்லாம் இருந்தும் கூட எனக்கு அந்த நிலை ஏற்பட்டது. இந்த கொடுமையை நிகழ்த்திய துரியோதனன் இன்னும் உயிருடன் வாழ்கிறார். அவர் அப்படி வாழ்வதால் பீமனுடைய பலமும் அர்ஜுனனுடைய வில்லும் இகழத்தக்கவையாகி விட்டன என்பது என் கருத்து. ஆகையால் நீராவது உம்முடைய கோபத்தை துரியோதனன் பேரில் செலுத்த வேண்டும். என்னை பிடித்திழுத்த துச்சாதனனின் கைகள் அறுபட்டு யுத்த களத்தில் வீழ்ந்து கிடப்பதை பார்க்காவிடில் எனக்கு நிம்மதி என்பது கிடையாது. கோபம் என்னும் தீயை மனதில் வளர்த்து கொண்டே நான் 12 ஆண்டுகள் காட்டிலும் ஒரு வருடம் தலைமறைவாகவும் வாழ்ந்து கழித்து விட்டேன். இப்போது தர்மபுத்திரர் மட்டுமல்லாமல் பீமசேனரும் கூட சமாதானத்தை விரும்பி பேசுவது என் நெஞ்சத்தை குத்துகிறது. கிருஷ்ணர் திரௌபதியை தேற்றி சில வார்த்தைகள் சொன்னார். வெகு விரைவில் கௌரவ குல பெண்கள் அனைவரும் அலங்கோலமாக அழுவதை நீ பார்க்கப் போகிறாய். அவர்களுடைய உறவினர்கள் எல்லோரும் அழியப் போகிறார்கள். உனக்கு துன்பத்தை விளைவித்தவர்கள் நாசமடையப் போகிறார்கள். காலத்தின் கோலத்துக்கு உட்பட்டு துரியோதனன் என்னுடைய வார்த்தையை கேட்காமல் போனால் அவர்கள் தரப்புக்கு பெரும் நாசம் ஏற்படப் போகிறது. ஒன்று சொல்கிறேன். இமயமலை சற்று அசைந்து கொடுக்கலாம். பூமி 100 துண்டுகளாக சிதறலாம்.
நட்சத்திரங்களோடு இணைந்து ஆகாயம் கீழே விழுந்து விடலாம். கடல் நீரற்று வற்றிப் போகலாம். ஆனால் என்னை நம்பியவருக்கு நான் அளிக்கும் வாக்கு என்றும் வீண் போகாது. ஆகையால் உன் கண்ணீரைத் துடைத்துக்கொள். மகிழ்ச்சியோடு இரு. பாண்டவர்கள் தங்கள் பகைவர்களை வென்று அவர்களை போர்க்களத்தில் கொன்று ராஜ்யத்தை ஆளப் போகிறார்கள். அதை நீ காணத்தான் போகிறாய். இவ்வளவு நடந்த பிறகும் கூட அர்ஜுனன், நீங்கள் கௌரவர்களுக்கும் நண்பர். இரு தரப்பினருக்கும் நீங்கள் உறவினர். பாண்டவர்களான நாங்களும் கௌரவர்களுடைய நாசத்தை விரும்புவது நல்லதல்ல. ஆகையால் எப்படியாவது சமாதானத்தைப் பெறவே நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அப்படி நீங்கள் முயற்சி செய்தும் நல்ல வார்த்தைகளைப் பேசியும் துரியோதனன் சமாதானத்தை ஏற்கவில்லை என்றால் அவர் அழியட்டும் என்று கூறினார். கிருஷ்ணர் தூது புறப்பட்டார். அப்போது பனிக்காலம் தொடங்கியிருந்தது. பயிர்கள் செழித்துக் கொண்டிருந்தன. கார்த்திகை மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தை உடைய நன்னாள் அது. சூரியன் உதித்து மைத்ரம் என்ற முகூர்த்தமும் கூடியிருந்த நாள் அது. இப்படிப்பட்ட நல்ல தினத்தில் தனது காலைக் கடன்களை முடித்துவிட்டு சூரியனையும் அக்னி தேவனையும் கிருஷ்ணர் துதித்தார். காளை மாட்டின் பின்பக்கத்தைத் தொட்டார். பிராமணர்களை வணங்கினார். அக்னியை வலம் வந்தார். பிறகு புறப்பட ஆயத்தம் செய்தார். என்னுடைய ஆயுதங்களை எடுத்து என்னுடைய தேரில் வையுங்கள். துரியோதனன், கர்ணன், சகுனி ஆகியோர் நல்லவர்கள் அல்ல. ஆகையால் அங்கு எதுவும் அசம்பாவிதம் நடக்காது என்று அலட்சியமாக நினைக்க நான் தயாராக இல்லை என்று கூறினார். சாத்யகி கிருஷ்ணருடைய ஆயுதங்களை அந்த தேரில் வைத்தார். தேர் புறப்பட்டது. அவருடன் சாத்யகியும் சென்றார். தேர் புறப்பட இருக்கையில் தருமபுத்திரர் கிருஷ்ணரை அணுகி அஸ்தினாபுரத்தில் வாழும் தங்கள் தாயார் குந்தி தேவியிடம் தங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிக்கச் சொன்னார். பீஷ்மர், துரோணர் போன்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அவரவர்களுடைய வயது, அவர்கள் வகிக்கும் பதவி ஆகியவற்றைப் பொறுத்து எம்மாதிரி மரியாதை செய்ய வேண்டுமோ அதையும் செய்யச் சொன்னார். அர்ஜுனன் கிருஷ்ணரை அணுகி மீண்டும் ஒருமுறை சமாதானம் ஏற்பட வாய்ப்பே இல்லாவிட்டால்தான் யுத்தம் என்று வற்புறுத்தினார். பல படை வீரர்களும் குதிரை வீரர்களும் பின்தொடர கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் புறப்பட்டார். கிருஷ்ணரின் வருகையைப் பற்றி அறிந்த திருதராஷ்டிர மன்னர் அவரை வரவேற்க பல விமர்சனையான ஏற்பாடுகளை செய்ய ஆணையிட்டார். துரியோதனனை நோக்கி அவர் சொன்னார், பாண்டவர்களுக்காக வாதாடுவதற்கு கிருஷ்ணர் வரப்போகிறார். அவர் பூஜிக்கத் தகுந்தவர். ஆகையால் அவருக்கு நல்ல மரியாதை செய்ய வேண்டும். அவருக்கு மரியாதை செய்து பூஜித்தால் நமக்கு நன்மை கிட்டும். இல்லையென்றால் துக்கம்தான் அனுபவிக்க நேரிடும். அவரை நமது உபசாரங்களால் சந்தோஷப்படுத்தினால் அவரிடமிருந்து நாம் நன்மைகளைப் பெற முடியும். ஆகையால் அவரை பூஜிப்பதற்கும் வரவேற்பதற்கும் நல்ல ஏற்பாடுகளை செய் என்று கூறினார். துரியோதனனும் அந்த காரியத்தில் முனைந்தார். இதைக் கண்டு பீஷ்மர் முதலியவர்கள் சற்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதன் பிறகு விதுரரை அழைத்து திருதராஷ்டிரர் தான் செய்துள்ள ஏற்பாடுகளைப் பற்றி விதுரருக்கு எடுத்துச் சொன்னார். மிக விலையுயர்ந்த ரத்தினங்களையும் ஆபரணங்களையும் மற்ற பல பொருட்களையும் கிருஷ்ணருக்கு பரிசாக அளித்து அவரை மகிழ்விப்பதற்காக திருதராஷ்டிரர் காத்திருந்தார். விதுரர் கடுமையாக பேச ஆரம்பித்தார். அரசே, இம்மாதிரி மரியாதைகளுக்கெல்லாம் உகந்தவர்தான் கிருஷ்ணர் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நீங்கள் மனதார இதை செய்வதாக நான் கருதவில்லை. என் மார்பின் மீது கை வைத்து என் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் நான் சொல்கிறேன். நீங்கள் செய்யும் உபசாரம் எல்லாம் உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காகவே.
5 கிராமங்கள் கொடுத்தாலும் போதும் என்று கூறிய பாண்டவர்களுக்கு அதையும் கொடுக்க நீர் விரும்பவில்லை. ஆனால் பொருள் கொடுத்து, பரிசுகளை கொடுத்து, மரியாதைகளை செய்து கிருஷ்ணரை உங்கள் தரப்புக்கு விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கிறீர்கள். இந்த மாதிரி செய்தால் கிருஷ்ணரை பாண்டவர்களிடமிருந்து பிரித்துவிட முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். கிருஷ்ணரின் பெருமையை நான் அறிவேன். மனதார செய்யும் சிறிய பணிவிடையும் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். ஆனால் மனதில்லாமல் செய்யும் மிகப்பெரிய செயல்களும் அவருக்கு திருப்தியை தராது. உண்மையிலேயே நீர் கிருஷ்ணரிடம் மரியாதை தெரிவிக்க விரும்பினால் அவருடைய தூது சமாதானத்தில் முடியுமாறு செய்து கொடுங்கள். அதை தவிர நீர் செய்வதற்கு எதுவுமில்லை. அதை விட்டு தந்திரமான வழிமுறைகளை கையாள்வதால் உங்களுக்கோ உங்கள் குலத்திற்கோ எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. இதை கேட்ட துரியோதனன் சொன்னார். தந்தையே, கிருஷ்ணரை பற்றி விதுரர் கூறியது உண்மையே. அவரை பாண்டவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது. நமது தரப்பிற்கு அவர் வரப்போவது இல்லை. இந்த நிலையில் நாம் எதற்காக வீணாக அவரை கௌரவிக்க வேண்டும்? இப்போது நாம் அவரை கௌரவித்தால் பயத்தால் நாம் அம்மாதிரி நடந்து கொள்வதாக அவர் நினைப்பார். அதுவுமின்றி இப்படி குனிந்து செயல்படுவது சத்திரியருக்குரிய லட்சணம் அல்ல. கிருஷ்ணர் மதிக்கத் தகுந்தவரே என்பது எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் இப்போது அவர் விருப்பத்தை நிறைவேற்ற நம்மால் முடியாது. ஆகையால் இந்த மரியாதைகளை அவருக்கு நாம் செய்ய தேவையில்லை என்றே நான் நினைக்கிறேன். துரியோதனன் இப்படி பேசியதை கேட்ட பீஷ்மர் திருதராஷ்டிரருக்கு சமாதானத்தின் மேன்மையை மீண்டும் எடுத்துரைத்தார். அப்போது துரியோதனன் பீஷ்மரை பார்த்து, என் உயிருள்ள வரையில் பாண்டவர்களோடு சேர்ந்து இந்த ராஜ்யத்தை நான் அனுபவிக்கப் போவதில்லை. கிருஷ்ணர் இங்கு தூது வரும்போது நான் ஒரு காரியம் செய்ய தீர்மானித்திருக்கிறேன். கிருஷ்ணரை இந்த சபையிலேயே நான் கட்டி போட்டு விடப் போகிறேன். அதன் பிறகு அவர் என் வசமாவார். இதை எப்படி சாதிப்பது என்பதற்கு நீங்கள் கூட எனக்கு உபாயம் சொல்லித் தரலாம். ஆனால் இந்த உபாயத்தை கிருஷ்ணர் அறிந்து கொண்டு விடக்கூடாது. யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் யுத்தத்தை தவிர்த்து நாம் ராஜ்யத்தை ஆள்வதற்கு கிருஷ்ணரை இங்கேயே கட்டி போட்டு சிறைப்பிடித்து விடுவதுதான் சரியான வழி என்று தன் எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அப்போது திருதராஷ்டிரன் துரியோதனனிடம் இந்த மாதிரி தீய எண்ணத்தை விட்டுவிடும்படி கேட்டுக்கொண்டார். பீஷ்மர், இந்த துரியோதனன் மிகவும் கெட்ட எண்ணம் உடையவர். இவர் செல்லும் பாதை அழிவைதான் தேடித்தரும். பாவிகளின் சேர்க்கையால் இவர் மேலும் கெட்டுப் போய்க் கொண்டிருக்கிறார். நல்லவர்களின் வார்த்தையை இவர் கேட்கப் போவதில்லை. இவருடைய பேச்சை நான் கேட்க விரும்பவில்லை என்று கூறி சபையை விட்டு வெளியேறினார். அஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிர சபையில் இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அங்கு தூது வந்த கிருஷ்ணர் திருதராஷ்டிரரின் அரண்மனையை அடைந்தார். அவருக்கு மரியாதைகள் செய்யப்பட்டன. அதன் பிறகு திருதராஷ்டிரரின் அனுமதி பெற்று கிருஷ்ணர் சபையிலிருந்து வெளியேறி குந்தியை சந்திக்க சென்றார். தன் மகன்களின் நிலையை நினைத்து வருந்திய குந்திக்கு அவர் ஆறுதல் சொன்னார். அதன் பின்னர் துரியோதனன் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைத்தார். தூது வந்தவர் தூது வந்த இடத்தில் விருந்து சாப்பிடக்கூடாது என்று கூறி துரியோதனன் அளித்த விருந்தை ஏற்க மறுத்த கிருஷ்ணர் அதற்கு வேறொரு காரணத்தையும் சொன்னார். நீர் பாண்டவரை பகைப்பதால் என்னையும் பகைத்தவராகிறாய். பகைவனின் உணவை உண்ணக்கூடாது. இந்த காரணத்தை கொண்டும் நீ தரும் உணவை என்னால் ஏற்க முடியாது. விதுரர் வீட்டுக்கு சென்று அவர் தரும் உணவையே ஏற்க விரும்புகிறேன் என்று கூறி அவர் விதுரரின் வீட்டுக்கு சென்றார். அங்கே அவர் உணவு அருந்திய பிறகு கௌரவர்கள் மத்தியில் நிலவும் கருத்துக்களை பற்றி விதுரர் அவரிடம் கூற ஆரம்பித்தார். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டத் தோன்றுகிறது. யுத்தம் வந்துதான் ஆக வேண்டும் என்று துரியோதனன் எவ்வளவு விரும்பினாரோ அந்த அளவுக்கு கிருஷ்ணரும் விரும்பினார் என்றே தெரிகிறது. பாண்டவர்கள் யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு மிகவும் நம்பியது பீமனையும் அர்ஜுனனையும் தான். ஆனால் அவர்கள் இருவர் கூட யுத்தத்தை விட சமாதானமே சிறந்தது என்று நினைத்தார்கள். தர்மபுத்திரர் ஓரளவு குழப்பமடைந்தாலும் யுத்தத்தை விட சமாதானத்தையே அவரும் அதிகம் விரும்பினார். நகுலனும் அவ்வாறே நினைத்தார். சகாதேவன் ஒருவன்தான் கிருஷ்ணரைப் போலவே யுத்தம் சிறந்த வழி என்று கூறினார். திரௌபதியும் அவ்வாறே சொன்னாள். ஆக கிருஷ்ணரைத் தவிர யுத்தம் நிச்சயமாக வேண்டும் என்று பாண்டவர்கள் தரப்பில் விரும்பியது திரௌபதியும் சகாதேவனும் தான். கிருஷ்ணர் விரும்பியிருந்தால் யுத்தத்தை தவிர்த்திருக்க முடியும் என்று ஒரு வாதத்தை யுத்தம் முடிந்த பிறகு பலராமர் கூட சொல்கிறார். ஆனால் கிருஷ்ணர் அவதாரம் செய்த காரியமோ பூமியின் பாரத்தை குறைப்பது. அதையும் மனதில் கொள்ள வேண்டும். இரு தரப்பிலும் யுத்த முயற்சிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த போதுதான், படைகள் குவிக்கப்பட்டு கொண்டிருந்த போதுதான் சமாதான முயற்சிகளும் நடந்தன. ஆகையால் அது ஒரு சடங்குக்காக செய்யப்பட்ட காரியமாக தெரிகிறதே தவிர இரு தரப்பினரும் யுத்தம் என்று முடிவு செய்து விட்டதாகவே தோன்றுகிறது. பாண்டவர்கள் தரப்பில் பீமன், அர்ஜுனன், நகுலன் ஆகியோருக்கும் பெருமளவு தர்மபுத்திரருக்கும் சமாதானம் மீதே பற்று இருந்தாலும் கூட கிருஷ்ணர் அவர்களை முன்னின்று நடத்தி யுத்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையே அவர்களிடம் தோற்றுவித்துக் கொண்டிருந்தார். கிருஷ்ணர் செய்தது சரியா தவறா என்பது பற்றி ஆராயும் தகுதி எனக்கில்லை. ஆனால் துரியோதனன் மட்டும்தான் யுத்தத்துக்கு காரணம் என்று நினைப்பது சரியாக இருக்காது. கிருஷ்ணரும் கூட அதற்கு ஒரு முக்கியமான காரணம்தான். அவர் முக்காலமும் அறிந்தவர் என்பதால் இந்த யுத்தம் நடந்துதான் தீரும் என்று, சமாதானம் ஏற்படாது என்று அவருக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கலாம். அதனாலேயே கூட அவர் பீமன், அர்ஜுனன் போன்றவர்களின் சமாதான வாதங்களை அலட்சியப்படுத்தியிருக்க முடியும். இந்த குறிப்பை படித்தவர்களின் மனதில் இப்படியும் சொல்லி அப்படியும் சொன்னால் என்ன அர்த்தம் என்ற கேள்வி எழலாம். ஆனால் இந்த மாதிரி இரு தரப்பிலும் நியாய அநியாயங்கள் இரண்டுமே இருக்கும் சிக்கலான நிலைகள் மகாபாரதத்தில் நிறையவே இருக்கின்றன. மனித வாழ்க்கையே அப்படிப்பட்டதுதான். இரு தரப்புகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து நிற்கும் போது அல்லது இரு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்க்கும் போது ஒரு பக்கத்தில்தான் எல்லா நியாயங்களும் இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய நிலைமைகள் தோன்றுவது மிகவும் அரிது. ஒரு பக்கத்தில் நியாயங்கள் அதிகமாக இருக்கலாம், மற்றொரு பக்கத்தில் அநியாயங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இரு தரப்பிலுமே நியாய அநியாயங்கள் இருக்கத்தான் செய்யும். இது உலக இயல்பு. எந்த கோணத்திலிருந்து நாம் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம் என்பதை பொறுத்து நமது தீர்ப்பு அமைகிறது. ஒரு நிகழ்ச்சியை மட்டும் பார்த்தால் நாம் ஒரு தீர்ப்பு வழங்குவோம். அதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சிகளையும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்தால் நமது தீர்ப்பு வேறு விதமாக அமையும். தர்மத்தின் பாதை விசித்திரமானது என்று மகாபாரதத்தில் அடிக்கடி கூறப்படுகிற தத்துவம் இன்றைய நடைமுறைக்கும் மிகவும் ஒத்துவரக்கூடியதே. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.